ஆளுநர் உரை ஏமாற்றம் அளிப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு நலனில் அரசுக்கு ஏதேனும் அக்கறை இருக்குமானால் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கும் பதிலளிக்கும் போதாவது மக்கள் எதிர்பார்க்கும் அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஆளுநர் இல்லாமலேயே ஆளுநர் உரை படிக்கப்பட்டிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். உரையை படிப்பதற்காக வந்த ஆளுநர் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களை கூறி உரையை படிக்காமல் வெளிநடப்பு செய்திருப்பதை ஏற்க முடியாது. சட்டப்பேரவையில் பேரவைத் தலைவரால் படிக்கப்பட்ட ஆளுநர் உரையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான எந்த முக்கிய அறிவிப்பும் இடம் பெறாதது பெரும் ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் இன்றைய தலையாய பிரச்சினை சமூக நீதிதான். ஆபத்தில் இருக்கும் அறுபத்து ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதன் அடிப்படையில் முழுமையான சமூக நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நானே நேரில் சந்தித்து வலியுறுத்தினேன். அது குறித்த அறிவிப்பு ஆளுநர் உரையில் இடம்பெறும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்த்தனர். ஆனால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பான எந்தவித அறிவிப்பும் ஆளுநர் உரையில் இடம்பெறவில்லை. இது மிகப்பெரிய துரோகமும் சமூக அநீதியும் ஆகும். அதற்கு மாறாக தேசிய அளவில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்று தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நடுவண் அரசுக்கு சுட்டிக்காட்டியதுடன் தனது கடமையை தமிழக அரசு முடித்துக் கொண்டது. இதன் மூலம் சமூக நீதியில் விளம்பரமாடல் அரசுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பதும், அடுத்தவர் மீது பழி போட்டு கடமையை செய்வதிலிருந்து தப்பித்துக் கொள்ள துடிப்பதும் உறுதியாகி இருக்கிறது. தி.மு.க ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இதுவரை ஒரே ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி கூட அமைக்கப்படவில்லை. அதற்கான அறிவிப்பு கூட வெளிவரவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை இடங்கள் அதிகரிக்கப்படவில்லை. மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற இலக்கை எட்ட இன்னும் ஆறு மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்பட வேண்டும். அது குறித்த அறிவிப்பு ஆளுநர் உரையில் இடம்பெறும் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் ஏமாற்றம் மட்டும்தான் பரிசாக கிடைத்துள்ளது. இந்தியாவில் சிறிய மாநிலங்களில் ஒன்றான பஞ்சாபில் புதிய அரசு பதவியேற்று முப்பத்து மூன்று மாதங்கள் மட்டுமே நிறைவடைந்துள்ள நிலையில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அரசு வேலைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்தியாவின் பெரிய மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டில் நான்காண்டுகளாகியும் இதுவரை நாற்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது. அரசு துறைகளில் லட்சக்கணக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கும் நிலையில் அவற்றை நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆளுநர் உரையில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏமாற்றம்தான் கிடைத்துள்ளது.
தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் ஏராளமான நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டியுள்ளது. ஓராண்டில் அரசு செயல்படுத்தவிருக்கும் திட்டங்களின் முன்னோட்டம்தான் ஆளுநர் உரை என்பதால் அந்த திட்டங்களின் விவரங்கள் ஆளுநர் உரையில் இடம்பெறுவது வழக்கமாகும். ஆனால் ஆளுநர் உரையில் எந்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை என்பதில் இருந்தே நடப்பாண்டில் எந்த திட்டத்தையும் தமிழக அரசு செயல்படுத்தப் போவதில்லை என்பது தெளிவாகி இருக்கிறது. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று சொல்வார்கள். அதன்படி பார்த்தால் தமிழக அரசு என்ற சட்டியில் எதுவும் இல்லாததால் தான் ஆளுநர் உரை என்ற அகப்பையில் எதுவும் வரவில்லை என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டு நலனில் அரசுக்கு ஏதேனும் அக்கறை இருக்குமானால் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பதிலளிக்கும் போதாவது தமிழ்நாட்டு மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பல்வேறு அறிவிப்புகளை தி.மு.க விளம்பர மாடல் அரசு வெளியிட வேண்டும் என்று மருத்துவ